வணக்கம். இந்த வெள்ள அழிவுகள், இந்த புயல் அழிவு, வெள்ள அழிவுகள் எல்லாத்தையும் விவசாயிகள் தங்கண்ட அழிவுகள் பதிகைக்குள்ள கொஞ்சம் கொஞ்சம் கூட போடுறதுல போட்டு விடுறதுல வளமையாக கொஞ்சம் பேர் செய்கிறது. அப்படி இது ஒட்டுமொத்தமாக எல்லா விவசாயிகளுக்கும் வந்து பேக் ஃபயர் ஆகும், அவருக்கும் சேர்த்து பேக் ஃபயர் ஆகும், திருப்பி அடிக்கும் அவருக்கு. அது எப்படி என்று சொல்றேன். என்னண்டா, இந்த வெள்ள அழிவுகள் பதிவுகளை அவங்க சும்மா எடுக்கிற இல்லை அரசாங்கம். இது இவ்வளவு ஓகே, 10 லட்சம் ஹெக்டேர் செய்த இடத்துல நெல்லில் உதாரணத்துக்கு நெல்லில் தொடங்கும். 10 லட்சம் ஹெக்டேர் செய்கிற இந்த பெரும்போகத்தில் இந்த நாடு ஃபுல்லாக இந்த முறை ஒரு 4 லட்சம் ஹெக்டேர் அழிஞ்சிட்டு ரெண்டு ஒரு தரவு கிடைக்குதுன்னு சொன்னால் எல்லாம் 2 ஏக்கர் 1 ஏக்கர் ரெண்டு எல்லாம் மாடசாமி என்ன 2 ஏக்கர், Rajethan 2 ஏக்கர், அங்கால ஒருத்தர் ராமசாமி என்ன இன்னொருத்தர் 2 ஏக்கர் சொல்லி ஒவ்வொருத்தர் ரெண்டு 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 ஏக்கரை கூட கூட போட்டு அழிஞ்சது உண்மையாக ஒரு 2 லட்சம் ஹெக்டேர்னா 4 லட்சம் ஹெக்டேர்னு வந்துட்டு டேட்டா தரவு வந்துட்டு 4 லட்சம் ஹெக்டேர்ன்னு. இது எங்கே அடி விழுமண்டா, திருப்பி யாரும் விவசாயிக்கு எங்கே அடி விழுமண்டா, 10 லட்சம் ஹெக்டேர் செய்யக்குள்ள எவ்வளவு டன் அரிசி வரும், எவ்வளவு டன் நெல் வரும், எவ்வளவு டன் அரிசி வரும் என்ற ஒரு கணக்கு ஒன்று கவர்மெண்ட் வச்சிருப்பினோம். 4 லட்சம் ஹெக்டேர் அதில் இல்லைன்னா ஓகே, அப்போ இவ்வளவு நெல்லும் குறைய போகுது என்ன என்று சொல்லிட்டு அவர் இப்போவே ஜனவரி மாதம் எங்களுக்கு இத்தனை டன் அரிசி அனுப்புங்கன்னு சொல்லி இந்தியாவுக்கோ கம்போடியாக்கோ பாகிஸ்தானுக்கோ ஒரு ஆர்டர் ஒன்று போயிருக்கும். இப்போ என்ன நடக்க போகுது, அந்த அரிசியும் இங்கே வரும் ஜனவரியில. நம்ம கள்ளவா கொஞ்சம் கூட அழிவு பதிஞ்சு போட்டு இங்கே கூட தானே வெட்டி எடுக்கிறோம். அழிஞ்சதுன்னு சொன்னாவெல்லாம் உண்மையாக அழிய இல்லைண்டா, 2 ஏக்கர் அழிஞ்சேன்னு சொல்கிறோம், ஆனால் உண்மையாக 1 ஏக்கர் அழிஞ்சேன்டா அந்த 1 ஏக்கர் விளைச்சல் இங்கே சந்தைக்கு வந்து சேரும். இந்த 50,000 ரூபா காசு எடுக்கிறதுக்கு ஹெக்டேருக்கு 1.5 லட்சம்னு சொன்னால் ஒரு 60,000 ரூபா காசு தான் வரும் ஏக்கருக்கு. அந்த 60,000 ரூபா காசு அதில் எடுக்கலாம்னு சொல்லி கூட பதிஞ்சு போட்டு இங்கே வந்து இழக்க போகிற காசு அதை விட கூட இருக்கும். அப்படின்னு சொன்னால் அவற்றை அரிசியும் அங்கே இறக்குமதி செய்த அரிசியும் இங்கே வந்து நிற்கும், இவற்றை அரிசியும் போய் நிற்கும். ஒட்டுமொத்தமாக விலை குறைஞ்சு போயிடும் மார்க்கெட்டில். டிமாண்டை விட சப்ளை கூடினா விலை குறையும் தானே, இது குறைஞ்சு போயிடும். இது விவசாயிகள் கனவேர் இதை யோசிக்கிறது இல்லை. தொடர்ந்து அழிவு தானே எங்களுக்கு அரசாங்கம் தருது தானேன்னு சொல்லி போட்டு உண்மைக்கு புறம்பான அதிகமான தகவல்களை போட்டு விடுறதுல கொஞ்சம் பேர் பெரும்பாலான விவசாயிகள் அப்படி செய்கிறத நாங்கள் பார்க்குறோம். அதில் கதைக்க போக கொஞ்சம் பிரச்சனை வருது. அப்போ எல்லாருக்குமான வீடியோவாக இது இருக்கட்டும்னுட்டு தான் இதுக்கு பின்னால் எப்படி நீங்களே கொளுத்தி நீங்களே அந்த அந்த நெருப்பில் எரியல் என்று காட்டுறதுக்கு சொல்கிறதுக்கு தான் இந்த வீடியோ. சரியான தகவல்களை போடுறதுல ஒரு பிரச்சனையும் இல்லை. சரியான தகவல் அரசாங்கத்துக்கும் இருக்கும், சரியான தகவலின்படி தான் உணவு இறக்குமதி செய்யப்படும், எங்கண்ட பொருளுக்கு நல்ல விலை கிடைக்கும். இது முழு வேலையும் பிளவுலையாக செய்து போட்டு கடைசியில் எனக்கு நெல்லுக்கு போதிய விலை கிடைக்கலைன்னு சொல்லி கச்சேரிக்கு முன்னால் நின்று சண்டை பிடிக்க போகிறது இந்த விவசாயிகள் தான். அப்பவும் விஷயம் தெரியாமல் அவ விவசாயிகளுக்கு சார்பாக அல்ல விவசாயிகளுக்கு அரசாங்கம் துரோகம் செய்யுதுன்னு சொல்லி ஒரு கொஞ்சம் பேர் முகநூலில் எழுதி கொண்டு தெரிய போகிறோம். இது நான் மற்றாக்களுக்கு விவசாயிகளுக்கு சப்பக்கட்டு கட்டுறதுக்காகவும் மற்றாக்களுக்கு வக்காலத்து வாங்குறதுக்குமா எழுத இல்லை. இது எங்கண்ட சரியலை நாங்கள் கதைக்கிற மாதிரி எங்கண்ட பிள்ளைகளை நாங்கள் கதைக்கணும். இதில் விஷயம் தெரியாத விவசாயிகளுக்கு இதில் விளங்கப்படுத்தி இதுக்குள்ள இருந்து அவங்கள சரியான முறையில் பதிவு செய்யறதுக்கு கூட்டி கொண்டு வரணும். ஏற்கனவே ஏதாவது பதிவுகள் சரியா பிள்ளையா செய்யப்பட்டிருந்தாலும் மாற்றக்கூடிய ஆட்கள் மாற்றி விடுற நல்லம். இது நான் எப்பயோ போட்டிருக்க வேண்டிய வீடியோ தான். ஆனால் அது கொஞ்சம் நீங்கள் எல்லாரும் வெள்ளத்துக்குள்ளே இருக்கைகளை போடலாமோன்னு யோசிச்சுட்டு நான் போடாம விட்டுட்டேன்.